Sri Janani Jothidam YouTube channel, பாரம்பரிய ஜோதிடத்தின் பண்பான வழிகாட்டி.
என்னுடைய குருநாதர் ஜோதிட செம்மல் திரு ஏழுமலை ஐயா அவர்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கம். மற்றும் இங்கே ஜோதிட கருத்தரங்கிற்கு வருகை புரிந்துள்ள அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, என்னுடைய தலைப்பு ராஜ யோகம் தரும் தசா புத்திகள். முதல்ல நம்ம லக்னத்தை லக்ன ரீதியாக சுப மற்றும் அசுப கிரகங்களை பிரிக்கணும். இயற்கை சுபர் தானே, என்ன பண்ணிடும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா அது வேலையை செய்யிடும். லக்ன ரீதியாக சுப கிரகம் அசுப கிரகம்னு பிரித்து எடுத்து நீங்கள் பலன் சொல்லும்போது பலன் துல்லியமாக வரும். முதல்ல நாம் எந்த லக்னத்தில் பிறந்திருக்கிறோம், இந்த லக்னத்துக்கு நன்மை செய்யக்கூடிய கிரகங்கள், நன்மை செய்யக்கூடிய பாவ அதிபதிகள், இப்படி பாவ அதிபதிகள் அப்படின்னு நம்ம கணக்கெடுத்து பலன் சொல்லும்போது இன்னும் துல்லியமாக பலன் வரும். இப்போ ஒவ்வொரு லக்னத்துக்கும் என்னென்ன தசா புத்திகள் நடைமுறையில் வந்தால் என்னென்ன பலன் அப்படின்றத தெளிவாக கொஞ்சம் பார்க்கலாம். துலா லக்னம் அப்படின்னு பார்க்கும்போது துலா லக்னத்துக்கு முழுக்க முழுக்க யோகாதிபதி யாருன்னா சனி பகவான் தான். நம்பர் ஒன், நாலாம் இடமும் ஐந்தாம் இடம் முழுக்க முழுக்க யோகத்தை கொடுப்பார். சரி, அது இரண்டாவது பட்சம் அப்படின்னு பார்க்கும்போது புதன் எடுத்துக்கலாம். புதன் வந்து பாக்கியாதிபதி வருவார், ஒரு அசுபாதிபத்தியம் விரையாதிபத்தியம் வருது அப்படிங்கும்போது அவர் அவர் வந்து இரண்டாம் தரமாக எடுத்துக்கலாம். செவ்வாயை நீங்கள் மூன்றாம் தரமாக சுபகிரகமாக எடுத்துக்கலாம். துலா லக்னத்துக்கு செவ்வாய் நன்மை செய்யுமான்னு கேட்டால் நன்மை செய்யும், நல்லா இருந்தால் நன்மை செய்யும், பாதிக்கப்பட்டுட்டால் கண்டிப்பாக கெடுபலனைத்தான் செய்யும். சரிங்க, இப்போ இப்போ துலா லக்னக்காரங்களுக்கெல்லாம் சனி திசை சனி புத்தி நடக்கும் காலங்களில் நல்ல பெயர் புகழ் பட்டம் பதவி மதிப்பு மரியாதை, அடுத்தது வாகன சேர்க்கை, நிலபுலன் சேர்க்கை, இது எல்லாத்தையுமே கொடுக்கும். ஏன்னா இது நாலாம் இடத்துக்கும் ஐந்தாம் இடத்துக்கும் ஒரே கிரகம் வரதால துலா லக்னத்துக்காரங்க பூர்வீகத்தில் இருக்கலாம். அப்படி யாராவது இருக்கீங்களா?
என் பேரன் இருக்கிறான் சார். பையன்
துலா லக்னத்தில் பிறந்தவங்க பூர்வீகத்தில் இருக்கலாம், பிரச்சனைகள் வராது. வந்தாலும் அதை நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு அமைப்பையும் கொடுத்துரும். சரி, அடுத்தது இரண்டாவது தரமான புதன் ஒரு சுபகிரகம். துலா லக்னத்தை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து பாதிக்கப்படக்கூடாது. விரையாதிபதியாக இருந்தாலும் சமபலத்தோடு இருக்கலாம், உச்சமாகாம ஆட்சியாகாம சமபலத்தோடு இருந்தால் ஓரளவுக்கு சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும் இவருடைய வாழ்க்கையில. அடுத்து இந்த துலா லக்னத்துக்கு லக்னாதிபதி சுக்கிரன் முழுக்க முழுக்க ஒரு பாவகிரகம். அவருடைய தசையெல்லாம் வந்துச்சுன்னா அப்படியே முடக்கு முடக்கம் போட்டு வீட்டில் உட்காந்துக்க வேண்டியதுதான், எதையுமே செய்ய முடியாது. அதாவது தன்னைத்தானே அழித்துக்கக்கூடிய ஒரு தசை புத்தி தான் சுக்கிர புத்தி. சுக்கிர புத்தியெல்லாம் நடக்குதுன்னு ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் துலா லக்னத்துக்காரங்க.
அடுத்து இதுல இன்னொரு சுபகிரகம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா சந்திரன். ஏன்னா பத்தாம் அதிபதி இவர் தான் வந்து தொழில் உத்தியோகத்தை வேலையில கொடுக்கக்கூடிய கிரகம் பார்த்தீங்கன்னா சந்திரன். இந்த லக்னத்துக்கு சந்திரன் நல்லா இருந்தால் தான் நல்ல வேலை உத்தியோகம் தொழில் அமையும். இந்த சுக்கிரனுக்கு பகை கிரகமாச்சே அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்க லக்ன ரீதியா அவர் வந்து சுபர். யாரு? சந்திரன். ஏன்னா அவருக்கு அசுப ஆதிபத்தியம் இல்லை, ஆறு எட்டு பன்னெண்டு ஆதிபத்தியம் இல்லை, பாதக ஆதிபத்தியம் வரல. அதனால சந்திரன் நல்லா இருந்தால் தொழில் வேலை உத்தியோகத்துல மிகச்சிறந்த நிலைமையில இருப்பார். இதுல சூரியன் வந்து பாதகாதிபதி ஆவார். துலா லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் முழுக்க முழுக்க ஒரு பாவக்கிரகம், நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடிய கிரகம். அவருடைய தசையோ புத்தியோ நடக்குதுன்னா ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. கொடுக்கல் வாங்கல் வச்சுக்க கூடாது, ஜாமீன் போடக்கூடாது, கூட்டு தொழிலுக்கு போகக்கூடாது, கூட பிறந்த சகோதரர்களால பிரச்சனைகளை உண்டாக்கணும். இந்த லக்னத்துல பிறந்தவங்களுக்கெல்லாம் சகோதர ஒற்றுமை குறைவாக தான் இருக்கும். அதுலேயும் முழுக்க முழுக்க துலா லக்னம். சரிங்க, இப்போ அடுத்தது விருச்சிக லக்னம். இப்போ விருச்சிக லக்னத்துக்கு முழுக்க முழுக்க யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு, தன பஞ்சமாதிபதி. அடுத்து பாக்கியாதிபதி சந்திரன், பத்தாம் அதிபதி சூரியன். இந்த மூணு கிரகமும் முழுக்க முழுக்க யோக பலனையே செய்யும். ஆனால் இவர் வந்து பாதிக்கப்படக்கூடாது, எந்த ஒரு சூழ்நிலையிலையும் பாதிக்கப்படக்கூடாது, வக்கரமாகக்கூடாது, அஸ்தங்கமாகக்கூடாது, நீசமாகக்கூடாது, ஆறு எட்டு பன்னெண்டுல மறையக்கூடாது. இப்படி இருந்தால் இவர்கள் இவர்களுடைய தசா புத்தி காலங்களில் மிகச்சிறந்த பலனை கொடுப்பார்கள், சுப பலனையே கொடுப்பார். இந்த ஜாதகத்துக்கு இப்போ இந்த விருச்சிக லக்ன ஜாதகக்காரர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இரண்டுக்கும் ஐந்துக்கும் அதிபதியான குரு. குரு இயற்கையாகவே சுபகிரகம். இப்போ லக்ன ரீதியாகவும் சுபகிரகம். அப்போ இரண்டாம் இடம் குடும்பம் வருமானம், ஐந்தாம் இடம் புத்திரம் பூர்வீகம் பட்டம் பதவிகள். இது எல்லாத்தையும் இந்த குரு திசை கரெக்டான வயசுல வந்துச்சு அப்படின்னால் வாழ்க்கையில உயர்ந்த நிலைக்கு கொண்டு போயிடும். அடுத்து இன்னொரு சுபகிரகம் சந்திரன். ஏன்னா ஒன்பதாம் அதிபதி, வேற எந்த அசுபாதிபத்தியமும் இல்லை. சந்திரபுத்தி நடக்குதுன்னா முழுக்க முழுக்க உங்களுக்கு சுபப்பலன் நடக்குது அப்படின்னு தெளிவா நீங்க தெரிஞ்சுக்கலாம். உங்ககிட்ட வரவங்களுக்கும் நீங்க தெளிவான ஒரு பதிலை சொல்லலாம். அதே மாதிரி சூரிய புத்தி, இந்த சூரிய புத்தி எப்பெல்லாம் வருதோ கண்டிப்பா உங்களுக்கு வேலை, தொழில், உத்தியோகம் இதெல்லாம் சிறப்பான ஒரு நிலையை கொடுத்துரும் இந்த சூரியன் விருச்சிக லக்னத்தை பொறுத்தவரை. இதுல முழுக்க முழுக்க பாவகிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதனும் செவ்வாயும் பாவகிரகம். எங்க லக்னாதிபதி செவ்வாய், அவர் ஒரு பாவகிரகம் தான். செவ்வாய் புத்தி நடக்குதுன்னா பிரச்சனையை உண்டாக்கிடும்.
அடுத்தது புதன், புதன் திசையோ புதன் புத்தியோ நடக்குதுன்னா பிரச்சனை உண்டாக்கிடும், நம்பி ஏமாற வச்சிடும். இந்த புதன் யாருன்னா இப்ப எட்டுக்கும் பதினோருக்கும் அதிபதி இல்லையா, சகோதர ஒற்றுமையை குறைக்கும், நண்பர்களால் ஏமாற்றம் வரும். அப்போ அந்த எட்டாம் இட ஆதிபத்தியம் பெறக்கூடிய புதன் நட்புகளால சிக்கல்கள், நம்பி ஏமாறுதல், கொடுத்து கெடுக்கிறது, இதையெல்லாம் அந்த புதன் திசை புதன் புத்தி. இந்த விருச்சிக லக்னத்துக்காரங்களுக்கு இளமையில இந்த புதன் திசை புதன் புத்தி வந்துருச்சு, புதன் திசை ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா மிக மிக கொடுமையான பலனை அனுபவிப்பார். வாழ்க்கையில கொடுமையான பலனை அனுபவிப்பாங்க. இந்த புதன் திசை இளமையில வரக்கூடாது. சுக்கிர திசையும் அது வந்து ஓரளவுக்கு பாதிப்பு கொடுக்கும். ஏன்னா வந்து ஒரு ஒரு அசுப அசுபாதிபதி வருது, ஏழாம் இடம் பண்றது ஒரு சுபாதிபதி தான். ஆனா பன்னெண்டாம் இடத்துக்கும் அவர் தான் அதிபதி. அந்த வகையில உங்களுக்கு வந்து இடமாற்றத்தை உண்டு பண்ணிடும். சுக்கிர திசை இளமையில வந்துச்சு அப்படின்னா இடமாற்றத்தை உண்டு பண்ணிடும். சரிங்க, அடுத்தது உங்களுக்கு இப்போ தனுசு லக்னம். இந்த தனுசு லக்னத்துக்கு ராஜ யோகம் தரும் கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி குரு. நாலாம் இடத்துக்கும் அவர் தான் அதிபதி. இவருக்கு வந்து அசுபாதிபதி இல்லை. அந்த வகையில யோகத்தை கொடுக்கக்கூடிய திசை குரு திசை. தனுசு லக்னத்துக்கு குரு திசை யோகத்தை கொடுக்கும். அதன் பிறகு அடுத்தது பார்த்தீங்கன்னா பாக்கியாதிபதி சூரியன். அந்த சூரியனும் முழுக்க முழுக்க சுபகிரகம் தான். அவருக்கும் வேற எந்த விதமான அசுபாதிபத்தியமும் இல்லை. இந்த தனுசு லக்னத்தை பொறுத்தவரை ரெண்டு பேர் தான் நல்லது செய்யறாங்க. தனுசு லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கிரகம் தான் வந்து நன்மை செய்யுது. அடுத்தது சனி பகவான் நன்மை செய்யாது. செவ்வாய் பஞ்சமாதிபதியாக இருந்தாலும் விரையாதிபதி அவரே கொடுத்து அதன் மூலியமா சிக்கலை அனுபவிக்க வச்சிரும். அடுத்தது ரோகாதிபதி சுக்கிரன், பதினோராம் இடத்துக்கும் அதிபதி அவர் தான். இதுவும் வந்து சில ஏமாற்றங்களை கொடுக்கும். இந்த சுக்கிரன் தனுசு லக்னத்துக்கு சுக்கிர தசையோ சுக்கிர புத்தியோ வந்தது அப்படின்னால் ஏமாற்றத்தை உண்டாக்கும். அடுத்து முழுக்க முழுக்க பாவகிரகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன் தான். ஏங்க லக்னாதிபதிக்கு அவர் நட்பு கிரகம் தாங்க. குருவுக்கு சந்திரன் நட்பு தான். ஆனா லக்ன ரீதியா பார்க்கும்போது அஷ்டமாதிபதி வாங்குறாரு. அப்போ முழுக்க முழுக்க கெடுபலனை அதிகமாக செய்யக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரன் மட்டும்தான். அடுத்து இன்னொரு பாவ கிரகம்னு பார்த்தீங்கன்னா புதன், பாதகாதிபதி. பாதகாதிபதி தொழில் ஸ்தானத்துக்கும் அவர் தான் அதிபதி. அப்போ புதன் வந்து சமநிலையில இருக்கலாம், அதீத பலம் பெறக்கூடாது, சுத்தமாக பலம் குறைஞ்சும் போயிடக்கூடாது. இல்லைன்னா திருமணம் ஆகாது. திருமணம் ஆனாலும் பிரச்சனை உண்டாக்கிட்டோம். இது வந்து இயற்கை, இயற்கையாகவே நான் சொல்லக்கூடிய ஒரு ஆறு லக்னம் கையில் எழுதியே கொடுத்துடலாம்னு சொல்லுவேன் நான். ரெண்டு மூணு ரெண்டு மூணு மீட்டிங் சொல்லிக்கிறேன் அதிகம். ஏன்னா இந்த உபய லக்னத்துல பிறந்தவங்களாம் திருமண வாழ்க்கை அவ்வளோ சிறப்பாக இருக்காது.
ஆமா, அது அதே மாதிரி ஒரு அந்த அந்த அது ஒரு ரெண்டு லக்னம், மொத்தம் ஆறு லக்னத்துக்கு திருமண வாழ்க்கை இவ்வளவு சிறப்பாக இருக்காது. அந்த வகையில புதன் மிது தனுசு லக்னத்தை பொறுத்த வரைக்கும் புதன் சமபலத்தோட இருக்கணும். இருந்தா அப்படின்னா கண்டிப்பா தொழில் வேலை உத்தியோகத்துல சிறப்பா இருப்பாங்க. அதே மாதிரி திருமண வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னா சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் பெரிய பாதிப்பு கொடுக்காம இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. சரிங்க, இதுல வந்து சுக்கிரன் எடுத்துக்கிட்டீங்கன்னா சுக்கிரன் வந்து லாபாதிபதியா வர்றாரு. ஆசையை காட்டி மோசம் செஞ்சு ஏமாற்றம், அதனால மனவேதனை ஏகப்பட்டதை அனுபவிக்கக்கூடிய ஒரு லக்னம். இந்த லக்னத்துக்கு சுக்கிர புத்தி இந்த பலனை தான் செய்யும். அடுத்தது சூரிய திசை இந்த லக்னத்துக்கு மிக சிறந்த ராஜயோகத்தை கொடுக்கும். சூரிய திசையும் குரு திசையும் இவருடைய தசாகாலங்களும் புத்தி காலங்களும் நல்ல சிறப்பான யோக பலனை செய்வார்கள். அதுல செவ்வாய் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது சதவீதம் சுப பலனை செய்யும். செவ்வாய் பஞ்சமாதிபதியாக இருக்கிறதுனால ஒரு எண்பது சதவீதம் சுப பலனை செய்யும். இருபது சதவீதம் உங்களுக்கு வம்பு வழக்குகளையும் விரைய செலவுகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு லக்னம் தான். ஆனால் இவங்களும் வந்து பூர்வீகத்தில் இருக்கிறது கஷ்டம். ஐயா தனுசு லக்னம் பூர்வீகத்தில் இருக்கிறீங்களா? பூர்வீகத்தில் இருக்கிறீங்க, சரிங்க. அடுத்து நம்ம மகர லக்னத்துக்கு போயிடலாம். மகர லக்னத்துக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் லக்னாதிபதியும் சனிதான், இரண்டாம் இடத்துக்கும் அதிபதி சனிதான். அப்போ சனி ஒரு முழுக்க முழுக்க சுபகிரகம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இதுல இன்னொரு சுபகிரகம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா சுக்கிரன். ஏன்னா ஐந்துக்கும் பத்துக்கும் அதிபதியா வருவார். இது வந்து இந்த மகர லக்னத்துல பிறந்தவங்களுக்கு இயற்கையாகவே இந்த சக்கரவர்த்தி யோகம் உண்டு. தொழில் வேலை உத்தியோகம்னு பார்க்கும்போது அவங்களுக்கு சிறப்பான ஒரு நிலையை கொடுக்கும். ஒரு பத்து பேராவது குறைஞ்சது ஒரு அஞ்சு பேராவது இவங்களுக்கு கீழே வேலை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு கொடுக்கும். இந்த மகர லக்னத்துல பிறந்தவங்களுக்கு சுக்கிர திசையோ சுக்கிர புத்தியோ நடைமுறையில வரணும், மிகச்சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்கும் இந்த சுக்கிரன். ஆனா இப்படி யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் ஒன்னோ ரெண்டோ தான் இருக்குது. அதுவும் போய் எங்கேயோ சிக்கல்ல மாட்டிக்கும்.
எல்லாம் எனக்கு எங்க மாமியார் ஃபர்ஸ்ட் மீட்டிங்ல அதான் பேசினேன்.
இல்ல அப்படி ஒன்னு ரெண்டு கிரகம் தான் யோகத்தை செய்யுது. அந்த அந்த லக்ன ஆதிபத்திய ரீதியா அவங்களும் போய் சிக்கல்ல மாட்டிக்கிறாங்க, நம்மளையும் கொண்டு போய் சிக்கல்ல மாட்டி விட்டுறாங்க.
யோசிக்கிறேன்.
பலன் சொல்ல முடியாது, அப்புறம் தவமா இருந்தோம். சரிங்க. இதுல இந்த லக்னத்துக்கு பொறுத்த வரைக்கும் குரு முழுக்க முழுக்க ஒரு பாவகிரகம். மகர லக்னத்துக்கு இயற்கை சுபரான குரு ஒரு முழுக்க முழுக்க பாவி. குரு திசையோ குரு புத்தியோ நடக்குது அப்படின்னால் அது எந்த வயசா இருந்தாலும் பிரச்சனைகளை கொடுத்துட்டே போகும்.
அதே போல இந்த லக்னத்துக்கு செவ்வாய் ஒரு வகையில ஐம்பது சதவீதம் நன்மை செய்வார், மீதி ஐம்பது சதவீதம் கெடுபலனை செய்வார். ஏன்னா பாதகாதிபதியா அந்த செவ்வாய் வருவார். இரண்டு ஆதிபத்தியம் பதினொன்னுக்கும் நாலுக்கும். ஒரு பக்கம் வண்டி வாகனம் மண்மனை வீடுன்னு கொடுப்பாரு. அதுலயே என்ன பண்ணும், வண்டி கொண்டு போய் முட்டை வைக்கும், வண்டி ஆக்சிடென்ட், நிலம் பிரச்சனை, வீட்டுல வீட்டுல அண்ணன் பிரச்சனை, சொத்து பிரச்சனை, இதெல்லாம் கொடுத்துரும். அப்போ முழுக்க முழுக்க செவ்வாய் பாதி நற்பலனையும் பாதி கெடுபலனையும் அதே போல நம்பிக்கை துரோகத்தையும் செய்யும் இந்த மகர லக்னத்துக்கு செவ்வாய். அடுத்து இந்த இந்த லக்னத்துக்கு புதன் ஒரு அசுபாதிபத்தியமும் ஒரு சுபாதிபத்தியமும் வாங்குறாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆறாம் இடம் புதனுடைய வீடு, ஒன்பதாம் இடம் புதனுடைய வீடு. அப்போ என்ன ஆகுன்னா தந்தையை விட்டு மகன் பிரிந்தால் மகனுக்கு யோகம். அப்பா கூடயே இருக்கிற அப்படின்னா உன்னை முன்னேற விட மாட்டார் அவங்க அப்பா. எதிரி கிரகம் தானே புதன், வந்து எதிரிஸ்தான அதிபதி, உன்னை முன்னேற விட மாட்டார். ஒரு ஜாதகம் அப்படிதான் வந்தது, மேஷ லக்ன ஜாதகம். தந்தையை கிட்டத்தட்ட எழுபத்தி நாலு வயசுக்கு மேல இங்க தனியா விட்டுட்டு இவன் போய் பாரியில செட்டில் ஆகி பாரியில பெரிய ஆள். அந்த மாதிரி ஒரு ஜாதகம் நம்ம குருநாதரே போட்டிருக்காரு ஜாதகத்தை ஆய்வுல. சரிங்க, அடுத்தது இப்ப வேற என்ன கிரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சனி பகவானை பார்த்தாச்சு. குரு குரு முழுக்க முழுக்க ஒரு பாவ கிரகம் தான். இவங்களுடைய திசையெல்லாம் இளமையில வரவே கூடாது. முடிஞ்ச வரைக்கும் ஒரு நாற்பது வயசு வரைக்குமே யோகாதிபதிகளுடைய திசை ஒரு மனுஷனுக்கு நடக்குது அப்படின்னா அங்க மேல பார்த்தா நடக்காது,
அவனுக்கு கொடுப்போம் அதிகம்.
இளமையில வரணும். நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அந்த யோகாதிபதிகளுடைய திசை நடந்துச்சுன்னா தான் அவன் குடும்பத்துக்கு தேவையானது என்ன, அவன் லைஃபுக்கு தேவையானது என்ன, எல்லாமே செட்டில் பண்ணி வைப்பான். இளமையிலேயே அந்த அஷ்டமாதிபதி திசை, ரோகாதிபதி திசை, பாதகாதிபதி திசை எல்லாம் வந்துச்சுன்னா அவன் சாப்பாட்டுக்கே கஷ்டப்படணும். அஷ்டமாதிபதி திசையெல்லாம் அறுபது வயசுக்கு மேலதான் வரணும். ஏன்னா கடங்கார திசையை கூட வந்துடலாம், கடன் வாங்கி ஏதாவது நம்ம தொழில் பண்ணிக்கலாம்.
தீராத பிரச்சனை இல்லை.
ஆமா, கொண்டு போய் உள்ளறியா உட்கார வச்சு லைஃப் போயிடும். சரிங்க, அடுத்தது கும்பலகணத்துக்கு பார்க்கலாம். கும்பலகணத்துக்கு சனி ஒரு பாவ கிரகம் தான். ஏன்னா ஒரே ஆதிபத்தியம் ஆறு
கெடுதல் பண்ணுவான் நிறையா. ஆட்சி கூட
கம்மியா, அது அது கம்மியா கெடுதல் பண்ணாலும் இப்போ நீசமாகனா ஓரளவுக்கு சிறப்புன்னு சொல்லிடலாம். குறைஞ்சபட்ச கெடுபலனை கொடுக்கும். ஆமா, சனி புத்தி நடக்குது கும்பலகணத்து சனி புத்தி நடக்குது நல்லது நடக்குன்னு நினைச்சு விடாதீங்க, நல்லது நடக்குன்னு பலன் சொல்லிவிடாதீங்க. விரையாதிபதினு எடுத்து வம்பு வழக்கு வரும், மருத்துவ செலவு வரும், அக்கம் பக்கத்து ஊர்ல சண்டை வரும், பிரச்சனை வரும், இப்படிலாம் சொல்லுங்க. சனி புத்தி நடக்குதுன்னா விரையா விரயஸ்தானம் பன்னெண்டாம் இடம், அக்கம் பக்கத்துல இருக்கிற வீட்டுக்காரங்களோட பிரச்சனை கண்டிப்பா கொடுத்தே தீரும். சரிங்க, இதுல தன லாபாதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு. இப்போ மகர லக்கணத்துக்கு குரு நன்மை செய்ய மாட்டாரு. ஆனா கும்ப லக்கணத்துக்கு தன லாபாதிபதியா மாறி வருமானத்தையும் லாபத்தையும் கொடுப்பார்.
அவர் கால் வாங்கியிருக்கிற அந்த பூரட்டாதி.
குரு
ஏன்னா நம்மளுக்கு வந்து ஆதிபத்தியம் ரொம்ப மெயின். பாவக ரீதியா லக்ன ரீதியா எந்த இடத்துக்கு அதிபதி, இதை பிடிச்சிட்டீங்கன்னா போதும். செவ்வாய் தசை நடக்குது மண்மனை வாங்குவ, சுக்கிர தசை நடக்குது கல்யாணம் பண்ணுவ, பொன் பொருள் சேர்க்கை வரும், நகை நட்டு வாங்குவ. சரிங்க. இப்போ இதுல கும்ப லக்னத்துக்கு செவ்வாய் ஒரு எண்பது சதவீதம் சுபகிரகம் தான். ஏன்னா தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியாக வர்றாரு. இருந்தாலும் மூன்றாம் இடம் அசுப ஆதிபத்தியம் வர்றதால ஒரு எண்பது சதவீதம் நற்பலனை இந்த செவ்வாய் செய்யும். செவ்வாய் நல்லா இருந்தால் தான் இவங்க தொழிலில் முன்னேற முடியும். அதுக்கடுத்து சந்திரன். கும்பலகணத்துக்கு சந்திரன் முழுக்க முழுக்க ஒரு பாவ கிரகம். ரோகாதிபதியாக வரதால சந்திர திசையெல்லாம் வந்து இவங்களுக்கு வரவே கூடாது. அப்படி வருது அப்படின்னா கடன் சிக்கல் போய் மாட்டிக்குவாங்க, வம்பு உலகில் மாட்டிக்குவாங்க. அடுத்தது மருத்துவ செலவு, உடல் ரீதியாக நிறைய ஆமா நிறைய பிரச்சனைகளை சந்திச்சு அதற்கான மருத்துவ செலவுகளையும் இவங்க சந்திச்சுட்டு இருப்பாங்க. சூரிய திசை வரலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக வரலாம். சூரியன் வந்து கெடுபலனை செய்ய மாட்டார். லக்னாதிபதிக்கும் சூரியனுக்கும் பகைதான். ஆனால் லக்ன ரீதியாக அங்கே அசுபாதிபத்தியம் அல்ல, ஏழாம் இடம் மட்டும்தான் வருது. அதனால சூரிய திசை இந்த கும்பலகணத்துக்கு நன்மை செய்யும். அதே போல இதுல புதன் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துக்கும் எட்டாம் இடத்துக்கும் ஆதிபத்தியம் பெறுகிறார். அப்போ ஒரு நல்ல பலனையும் ஒரு கெடு பலனையும் கொடுக்கக்கூடிய கிரகம் கும்பலகணத்துக்கு புதன். இவருடைய திசை இளமையில கண்டிப்பா வரவே கூடாது. இப்ப இளமையில வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பா இந்த ஜாதகர் முன்னேறவே முடியாது.
ரொம்ப
ஏன்னா இப்ப ஐந்தாம் இடம்ன்றது மெயினா இப்ப இந்த சொல்றேன்ல, இந்த கும்பலகணத்துக்காரங்களாம் பூர்வீகத்துல இருக்க முடியாது. எட்டு சம்மந்தம் பட்டுச்சுன்னா போச்சு, பூர்வீகத்தை விட்டு ஓட விட்டுரும். பிள்ளைங்களோட இணக்கம் ஒற்றுமை இருக்காது. ரெண்டாவது குலதெய்வ அனுகிரகம் இவங்களுக்கு கொஞ்சம் சிக்கலானதாகவே இருக்கும், பிரச்சனைக்குரியதாகவே இருக்கும். ஒன்று குலதெய்வம் கோயிலுக்கு போனால் இவங்களுக்குள்ள பிரச்சனைகள் நடக்கும். இல்லை குலதெய்வம் கோயிலில் இவங்க பங்காளி வகையில் பிரச்சனைகள் இருக்கும். இது போன்ற விஷயத்தெல்லாம் இந்த புதன் வந்து கும்பலகணத்துக்கு கொடுக்கக்கூடிய கிரகம். அப்போ இதில் வந்து ஒரு அரை சுபர்னு எடுத்துக்கலாம். முழுக்க முழுக்க யோகத்தை கொடுக்காது, அரை சுபர். இப்போ கும்பலகணத்துக்கு முழுக்க முழுக்க யோகத்தை கொடுக்கணும் அப்படின்னா குருவும் சுக்கிரனும் தான் முழுக்க முழுக்க யோகத்தை கொடுப்பாங்க. இந்த ரெண்டு கிரகம் தான். அடுத்தது மூன்றாவது பட்சமா சூரியன் எடுக்கலாம். ஏன்னா அவருக்கு வந்து வேற அசுபாதிபத்தி எதுவும் கிடையாது. அதனால மூன்றாம் தரமா சூரியன் நன்மை செய்வார் இப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்து மீன லக்னம். இப்போ இந்த மீன லக்னத்துக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் பார்த்தீங்கன்னா முதல்ல செவ்வாய், அடுத்து சந்திரன், அடுத்தது குரு. மூன்றாம் தரமா தான் லக்னாதிபதி. இப்போ செவ்வாய் எடுத்துக்கோங்க, தனம் பாக்கியாதிபதி. ஒரு இயற்கை பாவி தான் செவ்வாய். ஆனா லக்ன ரீதியா சுபகிரகம், முழுக்க முழுக்க சுபகிரகம். இதுல வந்து மாரகாதிபத்தியம் வருது அப்படின்னு சொல்லாதீங்க. தயவு செய்து மாரகாதிபத்தியம் ரெண்டாம் இடம் எடுக்காதீங்க, ஏழாம் இடத்தையும் எடுக்காதீங்க.
அப்படி ஏழாம் இடம் எடுக்கிற மாதிரினா இந்த நாலு மூலையில இருக்கு இல்லையா லக்னம், அந்த லக்னத்துக்கு எடுங்க. மாரகஸ்தானம் ஏழாம் இடம் அப்படின்னு எடுங்க.
மிதுனம், கன்னி, தனுசு,
மீனா இந்த நாலு லக்னத்துக்கும் ஏழாம் இடம் மாரகஸ்தானம் எடுங்க. மற்ற லக்னத்துக்கு ஏழாம் இடம் மாரகஸ்தானம் எடுக்காதீங்க. எந்த லக்னமா இருந்தாலும் இரண்டாம் இடம் மாரகஸ்தானம் எடுக்காதீங்க. எட்டாம் இடமும் பாதகமும் செயல்பட்டாதான் மாரகத்தை ஏற்படும், இல்லாட்டினா நடக்காது. அந்த வகையில முழுக்க முழுக்க த மீன லக்னத்துக்கு சுபகிரகம் செவ்வாய். செவ்வாயோட திசை முழுமையான ராஜயோகத்தை கொடுக்கும். அதன் பிறகு அடுத்தபடியாக பஞ்சமாதிபதி சந்திரன், இவரும் வந்து உங்களுக்கு முழுமையான ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். இதுக்கு அடுத்தது மூன்றாம் பட்சமாக குரு, தொழில் வேலை உத்தியோகத்திற்கு மிகச்சிறப்பான நிலையை கொடுக்கக்கூடியவர். ஆனால் இந்த மூணு கிரகமும் நல்லா இருக்கும். கெட்டு போச்சுன்னா போச்சு. நன்மை நன்மை செய்யக்கூடிய கிரகம் ரெண்டு மூணு கிரகம் தான் செய்யும் ஒரு லக்னத்துக்கு. அந்த மூணு கிரகமும் பலமா இருந்துச்சுன்னா வாழ்க்கையில முன்னேறிடுவான். இல்ல இது மூணு கிரகமும் பலம் குறைஞ்சி பாதிக்க பாதிப்பு கொடுக்கக்கூடிய கிரகம் பலம் அதிகமாயிடுச்சுன்னா இருந்தும் பிரயோஜனம் இல்லை. சனி திசை, சனி திசையில் சனி என்ன புத்தி ஓடுதுங்க, அக்கம் பக்கத்துல பிரச்சனை வரும்,
நல்லா இருக்கும்.
வாய்ப்பு இல்லை.
பரிகாரம் கொடுத்துட்டாரு.
கூட்டாளி டப்பா வச்சிருக்காருங்க.
ஆமா, அப்ப
பதினோராம் படி செயல்படுது இல்லையா? பதினோராம் படி செயல்பட்டால் நம்பிக்கை துரோகம் நடக்கும். ம் கொடுத்து ஏமாறுவீங்க, ஜாமீன் போட்டு மாட்டிக்குவீங்க.
அதான் அது இல்ல, அது குடும்பத்திலே மாற்றி தான் இருக்கிறாரு.
ம்
இருந்தாலும் இப்ப அப்படியே போயிட்டு
சரிங்க. இப்ப இதுல மீன லக்னத்துக்கு புதன், இவரை நீங்க சரியா எடை போடணும். பாதகாதிபதி வர்றதால சரியான முறையில இவரை நீங்க எடை போடணும். எப்படி இருக்கலாம்? ஒரு சாதாரண நிலையில இருக்கலாம், நட்பு வீட்டில் இருக்கலாம், சம வீட்டில் இருக்கலாம். ஆனா உச்சமாக கூடாது, ஆட்சியாகவும் ஆகக்கூடாது. அப்போ கொடுத்தாலும் அதிகமாக கொடுத்துரும், கெடுத்தாலும் அதிகமாக கெடுத்துரும். இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு ஜாதகம் பார்த்தேன், இதே புதன் புத்தி தான். ஐயா ஒரு பக்கம் நல்ல பலனை கொடுத்துரும், இன்னொரு பலனை அதுலயே வந்து பாதிப்பு கொடுத்துரும் சொல்லிட்டு வண்டி வாகனம் வாங்கினா மண்மனை வாங்கலாம், வீடு கட்டினான்னு கேட்டேன். மீன லக்னத்துக்கு வாகனம் வாங்கினாங்க, ஒரு மாசத்துல ஆக்சிடென்ட் ஆகி போச்சு. கொண்டு போய் இப்ப பட்டறையில விட்டுட்டு வந்துட்டாங்க, புது வண்டி. ஏன்னா அந்த வகையில ஒரு வகையில யோகத்தை கொடுக்கும், அந்த பாதகாதிபதி வர்றதுனால அந்த கொடுத்த ஆதிபத்தியத்தை கெடுக்கும். இந்த மீன லக்னத்துக்கு புதன் தரக்கூடிய பலன் இதுதான். இதுல சுக்கிரன் முழுக்க முழுக்க ஒரு பாவகிரகம். மீன லக்னத்துக்கு சுக்கிரன் முழுக்க முழுக்க பாவகிரகம். சுக்கிர புத்தியெல்லாம் நடந்துச்சுன்னா ஏதாவது பேசினா பேசிட்டு போட்டோம். மீன லக்னத்துக்கு சுக்கிர புத்தி நடக்கூடாது, துலா லக்னத்துக்கு சுக்கிர புத்தி நடக்கூடாது, ரிஷப லக்னத்துக்கு சுக்கிர புத்தி நடக்கூடாது, தனுசு லக்னத்துக்கும் சுக்கிர புத்தி நடக்கூடாது. அப்படி நடக்குதுன்னா இப்படிதான் கம்முன்னு வாய மாட்டேங்கணும். அப்படி ஏதாவது நீங்க பேசிட்டீங்கன்னா போச்சு, உங்க மேலதான் அந்த பழிச்சொல் வந்துச்சு. சரிங்க ஐயா, வாய்ப்பளித்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.